கதைப்போமா சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதையோட பேர் தேவதை வாழும் வீடு. இந்த கதையை எழுதியிருக்கிறவர் உமா பாலகுமார். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்பனா மறு வாரத்தில் ஒரு நாள் பேசினாள். பவி, நீ சொன்ன மாதிரியே அம்மா அப்பாவுக்கு புரியிற மாதிரி என் அன்பை எடுத்து சொன்னேன். யாராலையும் அதை மாற்ற முடியாதுங்கிறதையும் குறைக்க முடியாதுங்கிறதையும் நீ சொன்ன மாதிரியே புரிய வச்சேன். ஓரளவுக்கு கன்வின்ஸ் ஆயிட்டாங்க. Thanks பவி என்றாள் கல்பனா. பிறகு பேசிய கணேஷ், பரவாயில்லையே, என் மைத்துனி புத்திசாலிதான், என்னோட மனைவி அளவுக்கு மக்கு இல்லை, நல்ல ஐடியா கொடுத்துருக்கியே, thanks என்றான் குறும்புடன். மாமா போதும் உங்க கிண்டல். எப்போவுமே நம்ம பிரச்சனைக்கு தீர்வு காண்றதை விட மற்றவங்க பிரச்சனைக்கு சுலபமாக ஒரு தீர்வு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இதுவும் சரியா? உங்க ஒய்ஃபும் புத்திசாலி தான் என்றாள் பவியை விட்டு கொடுக்காமல். அந்த வார கடைசியில் ரத்தினத்துடன் பவித்ராவும் பொள்ளாச்சிக்கு செல்ல வேண்டியிருந்தது. அந்த வார கடைசியில் ரத்தினத்துடன் பவித்ராவும் பொள்ளாச்சிக்கு செல்ல வேண்டி இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அங்கு சென்றபோது இன்னும் சிறிது நேரத்தில் பிரதீஷை பார்க்க போகிறோம் என்ற தவிப்பும் நெஞ்சில் வேகமாக முரசு கொட்டியது. எவ்வளவுதான் தன் வலிகளையும் அவமானங்களையும் சுமந்தாலும் நீ மட்டும் திருந்தவே மாட்டாயா என்று மனதை செல்லமாக கடிந்தாள் பவித்ரா. ரெசார்ட்டின் கதவை திறந்து கார் உள்ளே நுழைந்ததும் பங்களாவை பார்த்ததும் பெரிய ஆச்சரியத்துடன் பார்த்தாள் பவித்ரா. பளிங்கு கற்கள் மார் தரைகளும் உட்புறம் அமைக்கப்பட்டிருந்த இன்டீரியர் டெக்கரேஷன்களும் கண்களை வசியம் செய்து ஆட்படுத்தி கொண்டன. அவளுடைய பார்வை படிகளில் உயர்ந்த போது அங்கு அழுத்தமான காலடிகளுடன் பிரணேஷ் மெதுவாக இறங்கி வந்து கொண்டிருந்தான். விளக்கை சுற்றும் விட்டில் பூச்சியாய் காயப்பட போகிறோம் என்று தெரிந்தே அவனை சுற்றியது அவன் விழிகள். விழி எடுக்காது நோக்கியவளை அவனும் இமைக்காமல் அளவெடுத்து அருகில் வந்தான். Hello Pranesh, how are you? மகிழ்ச்சியின் குரலில் விசாரித்தபடியே முன்னே சென்ற ரத்தினத்தின் குரலில் பெருமூச்சுடன் பின்னே சென்றாள் பவி. ஹாய் என்ற மென்மையான குரலில் அவனுடைய நீட்டிய கையை பிடித்து குலுக்கிய போது அதன் அழுத்தமும் ஸ்பரிசமும் நீங்காத இதயத்தில் பதிந்தது. முகத்தில் சில்லென்று பனி நீரை யாரோ வீசுவது போல் சிலிர்த்தது. பிறகு அவளும் ரத்தினமும் பங்களாவை சுற்றி பார்த்தனர். அங்கு செய்ய வேண்டிய வேலைகள் ஏதும் மீதம் இருக்கிறதா என்று குறித்து கொண்டபோது சதீஷும் சூப்பர்வைசரும் வந்தனர். ரத்தினம் அவர்களுடன் பேச ஆரம்பிக்க பவித்ரா மூங்கில் குடிகளுக்கு பின்னால் சென்றாள். எதையும் ரசிக்கின்ற மனநிலையில் இல்லை என்றாலும் மனதை இயல்பாக்கி கொண்டு உள்ளே வந்தபோது அவன் முதுகில் ஊசியாய் உரசிய பார்வை பிரணேஷை வரவை உணர்த்தியது. பிரணேஷ் நேராக ரத்தினம் இடம் வந்தான். அங்கிள், இன்னைக்கு வீட்டில் உங்கள் ரெண்டு பேருக்கும் நைட்டு டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அப்பா உங்களை கட்டாயம் வர சொன்னாங்க. அவன் குரல் புரியாத ஒரு செய்தியுடன் ஓரக்கண்கள் அவளையே நோக்கின.
எத்தனை நாள் காத்திருந்தாலும் தன் கனவுகள் நனவாகப் போவதில்லை என்பதை உணர்ந்திருந்தாலும் அவள் இதழ்களில் ஒரு விரக்தி புன்னகை. ஆனால் அவள் மௌனம் கோடி வார்த்தைகளை அவனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தன. அவளையே கவனித்துக் கொண்டிருந்தவனுக்கு முகம் உடனே இறுகியது. ரத்தினம் அவனிடத்தில், பிரணேஷ், என்ன பேரு செலக்ட் பண்ணியிருக்கீங்க இந்த ரெசார்ட்டுக்கு என்றான். என்னோட வருங்கால மனைவியோட பேர் தான் அங்கிள், உங்களுக்கு இப்ப நான் சொல்ல மாட்டேன், சர்ப்ரைஸ் என்றபடி இயல்பாக திரும்பி அவனிடத்தில் விடை பெற்று கிளம்பினான். ரூபகலாவின் நினைவுகளால் மனம் உடைந்தது பவித்ராவிற்கு. ரத்தினத்திடம் திரும்பியவள், சார் நான் இன்னைக்கு டின்னருக்கு வரல, தப்பா நினைச்சுக்காதீங்க, ஒரே தலைவலி, ஃபீவரிஷா வேற இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க என்றாள். அவரும் யோசனை கலந்த வியப்புடன் சரி என்றான். அன்று இரவு வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் விண்மீன்கள் சோகமாக விழித்திருந்தன. தோட்டத்து பெஞ்சில் மெல்லிய நிலவொளியில் வாக்மேனில் பாட்டு கேட்டபடி தனியாக அமர்ந்திருந்தாள் பவித்ரா. மனம் இயற்கையில் ஆட்படுத்தியிருந்தாலும் எங்கோ ஒரு மூலையில் இனம் புரியாத சிறு வலி. இன்னிசை மட்டும் இல்லை என்றால் என்றோ நான் இறந்திருப்பேன் என்ற கவிஞனின் வரிகள் மனதின் உயிர்ப்புடன் எழுந்திருந்தது. கண்மூடி இசையில் அயர்ந்திருந்த போது யாரோ மெதுவாக தோளை தட்டும் உணர்வு இதயத்தை இதமாய் தட்டி எழுப்பியது. திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். எதிரே அம்பை தேக்கும் பார்வையை தாக்கியபடி பிரணேஷ் அங்கு நின்றிருந்தான். அவன் கையில் ஒரு கிஃப்ட் பார்சல் தெரிந்தது. முகம் உணர்ச்சிகளை துடைத்திருக்க விழிகளில் சில்லென்று ஒரு குளிர் பார்வையுடன் அதை அவளிடம் நீட்டினான். நீ வருவேன்னு எங்க அம்மா வாங்கி வச்சிருந்தாங்க. ம், குட் பை என்றவன் அதை பெஞ்சில் வைத்துவிட்டு திரும்பியும் பார்க்காமல் வேகமாக சென்று காரில் ஏறி கிளம்பினான். தன் வாழ்க்கை முழுவதும் காத்திருந்தாலும் கனவுகள் மெய்ப்பட போவதில்லை என்ற உண்மையும் கூடவே புரிந்தது. அறைக்குள் சென்று அந்த பார்சலை பிரித்த போது அழகிய பட்டு புடவை என்று கற்கள் பதிக்கப்பட்ட முந்தானையில் கண்ணனின் உருவத்துடன் காட்சியளித்த போது விழியோரமாய் கசிய மார்போடு அதை அணைத்து கொண்டாள் பவி. அன்று இரவு முழுவதும் அழுது தீர்த்து தன்னை அறியாமல் உறங்கியும் சென்றாள் பவித்ரா. மறுநாள் காலையில் விடிந்து வெகு நேரம் கழித்து தான் எழுந்தாள். டிஃபன் சாப்பிட்டு விட்டு ஓய்வாக அமர்ந்து பாட்டு கேட்டு கொண்டிருந்த போது செல் அழைத்தது. சென்னையிலிருந்து பக்கத்து வீட்டுக்கார பரமானந்தன் தான் பேசினார். குழலிக்கு நெஞ்சுவலி வந்து ஹாஸ்பிட்டல் சேர்த்திருப்பதாக கூறி போனை வைத்தாள். அப்படியே ஆடி போனது மனது. உடல் முழுக்க பயத்தில் உதற தன் தாயை தன்னிடத்திலிருந்து பிரித்து விடாத இறைவா என்ற உள்ளம் நெகிழ்ந்து மன்றாடினாள். உடனே ரத்தனத்திடம் சென்று கூறிவிட்டு கிடைத்த பஸ்ஸில் கிளம்பி சென்றாள். இரவாகி விட்டது. அங்கு குழலி ஐசியூவில் ஆபரேஷன் தியேட்டரில் வைக்கப்பட்டிருந்தாள். டாக்டரிடம் பேசிய போது காலையில் அறைக்கு மாற்றி விடுவதாகவும் அவர் கூறினார். மனம் உடைந்து அழுத பவி சிறிது நேரம் கழித்து பூத்திற்குள் சென்று கல்பனாவிடம் பேசினாள். பவித்ராவிடம் கல்பனா விஷயத்தை சொல்ல கல்பனாவும் கதறி அழுதாள். அதன் பிறகு கணேஷிடம் எல்லாவற்றையும் கூறிய போது இந்த வாரம் எப்படியாவது தாங்கள் இருவரும் கிளம்பி வருவதாக கூறினான். வீட்டு வாசலிலேயே காத்திருந்த வீரம்மா பாட்டி, அம்மாவுக்கு எப்படிடா இருக்கு கண்ணு? அவளை சமாதானப்படுத்தி சாப்பிட வைத்து விட்டு இரவு முழுவதும் இமைக்காமல் விழித்திருந்த நேரத்தில் ஒரு வாசல் மூடி வரும் வாசல் வைப்பானே இறைவன் என்ற போதி உறவாய் வந்த கல்பனாவை விட்டு கொடுத்துவிட்டு என் அம்மாவை பறித்து விடாதே இறைவா என்று மன்றாடினாள் பவித்ரா. அழுது அழுது அப்படியே உறங்கி போன போது விடியும் முன்பே விழிப்பு தட்ட அவசரமாக எழுந்து குளித்துவிட்டு கிளம்பிய போது மனம் புயல் அடித்த பூமியானது. அங்கு குழலி நார்மலாகி இருப்பதை பார்த்த போதுதான் உயிரே திரும்பி வந்தது போல் ஒரு உணர்வு. இனி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, மைல்டு அட்டாக் தான் என்று டாக்டர் கூறிய போது மனம் அலைப்புற்று தவிப்பு கொண்டு இருந்தது. குழலிக்கு முன் எதையும் வெளிக்காட்டாமல் மறைந்தாள். ஒரு வறண்ட புன்னகையுடன் அவருடைய கைகளை பற்றியபடி அமர்ந்த போது அந்த நிமிடம்தான் பிரணேஷின் ஞாபகம் வந்தது. ஒரு தோள் தேவை என்பதை புரிந்தது. என் முகம் பதிந்து அழ ஒரு நிமிடம் உன் பரந்த மார்பை கடனாக கொடுப்பாயா என்று கேட்க வேண்டும் போல் ஒரு ஏக்கம் எழ அதை விலக்கி தாயிடம் கவனத்தை செலுத்தினாள். ஆர்வத்துடன் பேச ஆரம்பித்தவரை அமைதியாக படுக்க வைத்து உறங்க வைத்தாள். மறுநாள் இரவு கல்பனா வருவதாக இருந்ததால் முதல் நாளிலிருந்தே ஒரு விதமான அலைபுறுத்தலுடன் தெரிந்தாள் குழலி. அன்று மாலை ஏர்போர்ட்டுக்கு சென்றிருந்த பவித்ராவும் கல்பனாவை கண்டதும் விழிகளை தட்டி இமைக்க முடியவில்லை. தன்னை கண்ணாடியிலே பார்ப்பது போல் தன் உருவமே சிறிது பூசினார் போல் தோற்றத்துடன் நிழல் பிம்பமாய் எதிரே தெரிவது போல் ஒரு பிரமிப்பு வந்தது. பவியை கண்டதும் ஓடி வந்து அரவணைத்து கொண்டாள் கல்பனா. அம்மா எப்படி இருக்காங்க பவித்ரா? ஆர்வத்துடன் கேட்டாள் அவ. நல்லா இருக்காங்க, உங்க ஞாபகம் தான் ரொம்ப. என்னை விட அவங்க இன்னும் ரெஸ்ட்லெஸ்டாக இருக்கிறாங்க. எவ்வளவு நாள் பிரிவு, பாவம் அம்மா என்று புன்னகைத்தாள். கல்பனாவுக்கு உடனே தான் இன்னும் கணேசனை அறிமுகப்படுத்தவில்லை என்று புரிந்து, பவி இவர்தான் உன்னோட கணேஷ் மாமா என்றாள் பெருமையுடன். இருவரின் உருவமும் ஒற்றுமையை பார்த்து அவனாலும் தன் விழிகளை நம்ப முடியவில்லை என்பதை அவன் முகம் பாவனையே கூறின. மெதுவாக ஹலோ மாமா, எப்படி இருக்கீங்க என்று கேட்டு மென்மையாக முறுவலிந்தாள் பவி. ரொம்ப நல்லா இருக்கேன், உன் அக்காவோட புண்ணியத்தால குறும்புடன் கூறிவிட்டு கல்பனாவை பார்த்து கண் சிமிட்டானான் கணேஷ். கல்பனாவின் வரவுக்காக வீரம்மா பாட்டியுடைய துணையுடன் அவர்களை எதிர்பார்த்து காத்திருந்தாள் குழலி. கல்பனாவை கண்டதும் வேகமாக எழுந்தவள் உடல் ஒரு முறை குலுங்கின. கண்கள் கண்ணீரை உருக ஆரம்பித்தது. பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரும்போது அழுகை ஒன்றுதான் பாஷையாய்.
அன்று இரவு வெகு நேரமாக பேசிவிட்டு தூங்க செல்வதற்கு மணி இரண்டாகிவிட்டது. கல்பனா அவளிடம், பவி, நான் அம்மாவோட படுத்துக்கவா? மிகுந்த தயக்கத்துடன் கேட்டாள். இதுக்கு போய் என்கிட்ட கேட்கணுமா? அம்மாவும் பொண்ணும் எவ்வளவு வேணாலும் கொஞ்சிக்கலாம். ஆனா அங்க ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல ஒரு அப்பாவி உனக்காக காத்துட்டு இருக்கிறாங்கிறத மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோ, மறந்துடாதீங்க குறும்புடன் கூறினாள். ஏய், அவருக்கு தெரியும் நான் இங்க வந்து இருக்கிற வரைக்கும் என் அம்மா கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் என்று கூறினாள் கல்பனா. பவி தன் அறைக்கு உறங்கச் செல்லும் போது மணி இரண்டரையை தாண்டி இருந்தது. மறுநாள் காலையில் வேகமாக படுக்கையிலிருந்து எழுந்தவள் சமையல் அறைக்கு சென்றபோது கல்பனா சமையல்கார அம்மாவுடன் சேர்ந்து சமைத்து கொண்டிருப்பதை பார்த்தாள். ஓ சாரிக்கா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிம்மதியா தூங்கிட்டேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு குற்ற உணர்வுடன் கூறிய போது கல்பனா அவளை வாஞ்சியுடன் அணைத்து கொண்டாள். பவி, இந்த நிமிஷம் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த சந்தோஷத்தை எனக்கு பரிசா கொடுத்தது நீதான். நம்ம பாசத்துல பங்கு போட இன்னொருத்தர் வந்துட்டாங்கங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க அம்மாவையும் என்னையும் சேர்த்து வைக்க. ரொம்ப thanks பவி. அப்புறம் ஏன் இன்னும் இங்க நின்றுட்டு இருக்கீங்க? போய் என் மாமாவையும் அம்மாவையும் கவனிங்க, இங்கு நான் பார்த்துக்கிறேன் என்று அவளை அனுப்பி வைத்துவிட்டு சமையலில் ஈடுபட்டாள். சிறிது நேரம் கழித்து வீட்டின் அழைப்பு மணி ஒலிக்க காலையில் யாரென்று யோசித்தபடியே வேகமாக சென்று கதவை திறந்த பவியின் விழிகள் வியப்பில் விரிந்தது. கையில் இன்விடேஷன்களுடன் நின்றிருந்த பிரணேஷை அந்த நொடி அவள் எதிர்பார்க்கவில்லை என்பது அவள் முகமே காட்டி கொடுத்து விட்டது. பிரணேஷ் அழுத்தமான குரலில், நான் உள்ளே வரலாமா என்று கேட்டபோது ஒரு கணம் சிலிப்புடன் தடுமாறினாள். வாங்க என்று வழிவிட்டு உள்ளே அழைத்த போது முன்னறையிலிருந்து வெளிவந்த கணேஷ், பவி, யார் வந்திருக்கிறாங்க? அவன் இயல்பாக கேட்டான். அவளை கண்டதும் மனம் எரிமலையாய் குமரி பிரணேஷின் விழிகள் உடனே சவுத்திர முகத்துடனும் கடிந்த பற்களுடனும், ஏய், நீ இன்னும் இவன் கூட குடுத்தன நடத்தவே ஆரம்பிச்சிட்டியா? நான் ஒரு முட்டாள், நான் தான் சரியா புரிஞ்சுக்காம தப்பா நினைச்சிட்டோமோன்னு எல்லாத்தையும் மறந்துட்டு என் கூட வர்றையான்னு கேட்கத்தான். ச்சே! ஒன்றும் புரியாமல் உறைந்து போய் நின்றிருந்த கணேஷ் நிலைமை புரிந்து அவன் வார்த்தைகளால் பேச வாய் வராமல் சிலையாய் நின்றிருந்தான். சமைத்திருந்த பவியும் இயல்பு நிலைக்கு வரும் முன்பே வெளியில் செல்ல திரும்பினான் பிரணேஷ். அப்போது சத்தம் கேட்டு வெளியே வந்த கல்பனாவை பார்த்ததும் ஒரு கணம் அதிர்ச்சியில் உறைந்தான். அவனுக்கு ஆச்சரியமும் நம்ப முடியாத குழப்பமும் கைகோர்த்தன. பவியை திரும்பி பார்த்தபோது அவள் இதழ்களில் ஒரு பொருள் பொதிந்த புன்னகையும் கசிந்தன. கல்பனாவிடம் திரும்பினவன், அக்கா, மாமா ரெண்டு பேரும் இங்க வாங்களே என்று அழைத்தாள்.
அவளிடம், சார், இங்கே இவங்க என்னோட அக்கா கல்பனா, இவங்க என்னோட மாமா கணேஷ் என்று அறிமுகப்படுத்த அவன் முகத்தில் இருந்த இறுக்கம் சற்றென்று நீங்கியது. எல்லாம் விலகியது போன்ற ஒரு புன்னகையுடன் பிரமிப்புடன் பெருமூச்சு இணைந்து வந்தது. அவர்களுக்கு பதில் வணக்கம் கூறிவிட்டு, நான் பவியோட கொஞ்சம் தனியா பேசணும், அழைச்சிட்டு போலாமா என்றபோது பெரும் தவிப்பு தெரிந்தது அவன் குரலில். யுகங்களாகிய வருடங்களுக்கு பிறகு பவி என்று அவனுடைய அழைப்பு மனதை சிறகால் வருடியது. அவள் வயிற்றுக்குள் ஆயிரம் வண்ணத்து பூச்சிகள் பறக்க விட்டதாய். கண்களில் குறும்புடன் இருவரையும் நோக்கினாள் கல்பனா. ம், அழைச்சிட்டு போங்க, ஆனா அதுக்கு முன்னாடி எங்க அம்மா கிட்ட நீங்க பர்மிஷன் வாங்கணும் என்றாள் மெதுவாக. நிச்சயமாக. அவங்க எங்க இருக்காங்க என்று கேட்டவனை அறைக்குள் அழைத்துச் சென்றாள் பவி. புதிதாய் ஒருவரை கண்டதும் குழலி எழுந்து அமர முயற்சித்தாள். நீங்க படுத்துக்கோங்க, நான் பிரணேஷ். உங்க பூர்வீக பங்களாவை வாங்கி ரெசார்ட்டா மாத்த சொன்னது நான் தான். பவியும் நானும் மனப்பூர்வமா விரும்புகிறோம். உங்களோட சம்மதத்தோட அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். இனிமே அந்த பங்களா உங்க சொத்து தான். எனக்கு உங்க முடிவு தெரியணும். நம்ம ரெசார்ட்டுக்கு பவித்ரா ரெசார்ட்டுன்னு தான் பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன் மென்மையான குரலில் மொழிந்தான். முதலில் ஒன்றும் புரியாமல் விழித்தவனின் பார்வையில் புதிதாய் ஒரு ஒளியும் முகம் நிறைய புன்னகையும் மின்னலாய் ஒலித்தன. பவித்ரா ரெசார்ட் உதடுகள் நிறைவுடன் முணுமுணுத்தான். உடனே பவித்ராவிடம் திரும்பி தலையசைத்து அழைத்தார். அவள் அருகில் வந்ததும், பவி, இதனால தான் இத்தனை நாளா கல்யாணமே வேணான்னு பிடிவாதமா இருந்தியாடா என்றபடி அவள் கையை பிடித்து பிரணேஷிடம் ஒப்படைத்தான். அவனிடம், என் பொண்ணை கண் கலங்காம பாத்துக்கப்பா, எனக்கு வேற எதுவுமே வேணாம், அவ அற்புதமான பொண்ணு, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் என்னும் போதே அவள் விழிகள் நிறைந்தன. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவளை நான் என் உயிரா பார்த்துப்பேன். அவ என்னோட ஆதர்ச தேவதை. உங்களோட பூர்வீக வீடு இனிமே இந்த தேவதை வாழப்போற வீடு. இப்போ நாங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாமா என்று கேட்டான். உடனே மகிழ்ச்சியுடன் அவர் சம்மதம் கூறினார். கல்பனா மனம் நிறைந்த புன்னகையுடன், ஒரு நிமிஷம் இருங்க, அவ இப்ப ரெடி ஆகிடுவா என்றபடி பவியின் அறைக்குள் அழைத்துச் சென்றாள். பிரணேஷும் கணேஷும் ஹாலுக்கு வந்தனர். நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன் போல தோணுது என்றபடி கீழே சிதறி கிடந்த அழைப்பிதழ்களை சேகரித்தான் கணேஷ். நினைவுகளை கலைத்து அவன் யோசிக்கும் போதே பிரணேஷ் அவர்களை இருவரையும் தான் ஹோட்டலில் சந்தித்ததையும் கல்பனாவை பவித்ரா என்று நினைத்து அவளிடம் பேசியதையும் நினைவுபடுத்தினான். கணேஷ் விழிகள் வியப்பில் விரிந்தன. அப்போது நீங்க ரெண்டு பேருமே இத்தனை வருஷமா ஒருத்தரை ஒருத்தர் விரும்பியிருக்கீங்க, நம்ப முடியாம கேட்டான். ஆமாம் என்று தலையசைத்தான் பிரணேஷ். பிறகு எங்க பிரிவுக்கு ஒரு விதத்துல நீங்க காரணமா இருந்தாலும் நாங்க சேரும் போது நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றான் யோசனையுடன்.
கணேஷ் அழைப்புதலை அவனிடத்தில் கொடுத்தான். இருவரும் மெதுவாக பேச ஆரம்பித்த போது தேவதை போல் வெளியில் வந்தாள் பவித்ரா. தன் பார்வையை அவள் மீதிருந்து நொடியும் விலக்காமல் உற்று பார்த்து கொண்டிருந்தான் பிரணேஷ். ஒரு இன்விடேஷனை எடுத்து பேரெழுதி கணேஷிடம் கொடுத்துவிட்டு பவியை அழைத்து கொண்டு கிளம்பினான். கல்பனா அவளிடம், மிஸ்டர் பிரணேஷ், டிஃபன் சாப்பிட்டு போலாம் இருங்க, பவியும் இன்னும் சாப்பிடல, இப்பதான் எந்திரிச்சா என்று அழைத்தாள். பவியை குறும்புடன் நோக்கியவன், உனக்கு பசிக்குதா? மயிலறகாய் விரடியது போன்ற மென்மையான குரலில் கேட்டான். அவள் உடனே ம்ஹும் என்று தலையசைத்தாள். கல்பனாவிடம் திரும்பி, நாங்கள் லஞ்சுக்கு வந்துடுறோம், ஒன் மினிட், நீங்கள் என்னை பிரணேஷ்னே கூப்பிடலாம், முன்னாடி மாதிரி என்னன்னு தெரியாம வந்து உங்களை மிரட்ட மாட்டேன் என்ற போது அவன் குரலில் இதமான கேலி. பிறகு இருவருமே விடை பெற்று சென்று வெளியே கிளம்பினர். முகத்தில் புதிதாய் பூத்திருந்த வெட்கப்பூக்கள் பவியின் அழகை அதிகமாக்கி இருக்க புது மணப்பெண் போல் இருந்தாள். அவளுடைய அன்புக்கு முன்பு வேற எதுவும் தேவையில்லை என்று இன்று புரிந்தது பிரணேஷிற்கு. காரில் செல்லும் போது எதிரில் டேஷ்போர்டில் அந்த அழைப்பிதழை கவனித்தாள் பவித்ரா. மேலே தங்க நிற எழுத்தில் பொறிக்கப்பட்டிருந்த பெயர் பவித்ரா ரெசார்ட் என்ற பெரியதாய் தெரிந்தது. மெதுவாக திரும்பிய போது அவனுடைய பார்வையிலேயே நேசத்துடன் கோதியவன் இதமான புன்னகைத்தான். மெல்ல அவன் தோளில் பவி உரிமையுடன் சாய்ந்த போது வண்ணத்து பூச்சி தன் தோளில் அமர்வது போல் உணர்ந்தாள். அவள் இதயம் பொக்கிஷமாய் பொத்தி வளர்த்த தாய்மடி மறந்து ஒரு நொடியில் பிரணேஷுடன் சரணடைந்தாள். அவன் காரை ஓட்டிக்கொண்டே அவளை மறு கையால் மென்மையாக அணைத்தான். அவன் தங்கியிருந்த ஹோட்டலுக்குள் கார் நுழையும் போது தன் நிலை புரிந்து அவள் விலக ஆரம்பித்தாள். மெல்ல விடுவித்து, டிஃபன் சாப்பிட்றியா பவி என்றான் கொஞ்சலான குரலில். அவள் வேணாம், பசிக்கல என்றாள். சரி, ரூம் சர்வீஸ் சொல்லிடலாம் என்றபடி தன் அறையின் சாவியை வாங்கினவன் லிப்டில் பயணித்து தங்கியிருந்த காட்டேஜுக்குள் அவளை அழைத்துச் சென்றான். அறைக்குள் சென்றதும் கதவை மூடியவனின் முகத்தில் ஆயிரம் எதிர்பார்ப்புகள். பல ஜென்மங்களாய் உள்ளுக்குள் புதைந்திருந்த காதலும் அந்த நேசமும் அந்த கண்களில் கசிவது பவிக்கு புரிந்தது. பவித்ரம் ரெசார்ட் எப்படி பிரத்யூஸ்? குரல் கனிய கிசுகிசுப்பாய் வந்தது. பார்வையின் மின்னல் கீறுகள் பளபளக்க மெதுவாக அவன் அருகில் வந்தவன், ஆரம்பத்திலேருந்தே என் ஃப்ரெண்ட்ஸு சொன்னப்ப நான் தப்பா உன்னை நினைக்கவே இல்லை பவி. ஆனால் உன் அக்காவை நேரில் பார்த்தப்ப நீன்னு நினச்சி உடஞ்சி போயிட்டேன். என்னையே இழந்து கோவப்பட்டு உங்ககிட்ட கேட்டப்போ நீ உண்மையை சொல்லவே இல்லை. உன்னை பிரிஞ்சாலும் மனசளவில் நீ என் கூடவே தான் இருந்த. என்னால் உன்னை மறக்கவே முடியல. கல்பனாவை பற்றி நீ அன்னைக்கே என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலை பவி? ஆதங்கத்துடன் கேட்டான் பிரணேஷ். ஒரு பெருமூச்சுடன், அக்காவை பற்றி எனக்கே போன மாசம்தான் தெரியும் பிரணேஷ் என்றபோது அவன் விழிகளில் ஆச்சரியமும் கேள்வியும் போட்டி போட்டன.
ஒரு பெருமூச்சுடன் நான் எல்லாமே சொல்றேன், ஆனா எங்க அம்மாவை பத்தி நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது என்றான். தன் தாயின் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை கூற ஆரம்பித்தாள். நம்ப முடியாமல் வியப்புடன் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தவன் அவன் முடித்த பிறகு வேகமாக அவன் அருகில் வந்தான். பின்ன ஏன் பவி இதை தெரிஞ்சுட்டு உடனே என்கிட்ட வந்து நீ சொல்லவே இல்லை? நான் ஆசையோட உங்ககிட்ட சொல்லத்தான் வந்தேன். அன்னைக்கு தான் நீங்க என்கிட்ட ரூபகலாவை உங்க வருங்கால மனைவின்னு அறிமுகப்படுத்தினீங்க. அதனால தான் நான் எதுவுமே சொல்ல முடியல. தன் கண்மணி எப்படி துடித்திருப்பாள் என்ற தவிப்புடன் கூடவே அன்று இதயம் வெடித்து விட்டது போல் அவள் அழுததும் நினைவுக்கு வந்தது. தன் அறையில் அழைப்பு மணி அடித்தவுடன் திடுக்கிட்டு விலகிய இருவரும் சுயநினைவுக்கு வந்தன. கதவு திறந்தால் டிஃபன் எதுவும் வேண்டுமென்று கேட்பதற்கு ரூம் பாய் அங்கு நின்றிருந்தான். டிஃபன் ஆர்டர் செய்துவிட்டு வந்தவனிடம், பிரணேஷ், என்னை பத்தி நீங்க தப்பா நினைச்சிட்டு இருந்தீங்க. அப்புறம் எப்படி ரெசார்ட்டுக்கு என் பேரை நீங்க வச்சீங்க? My love, சின்ன ஒரு திருத்தம். இப்ப அது என்னோட ரெசார்ட் இல்ல, நம்மளோட ரெசார்ட், சரியா? குறும்புடன் கூறியபடி அவள் தலையை செல்லமாக கலைத்து விட்டான் அவன். பிறகு அவள் தோளில் தோள் சாய்த்து கொண்டான். ம் மனசு பூரா உன்னை பத்தின சுகமான கற்பனைகள் நினைச்சிருந்தாலும் நீ என்னை ஏமாத்தின வழி மட்டும் ஒரு ஓரமா அரிச்சுக்கிட்டே இருந்தது. ஆனாலும் உன்னை நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன். நீ சென்னைக்கு போனதோ ரத்னா அங்கிள் கிட்ட வேலை பார்க்கறதும் தெரிஞ்சுது. மூணு வருஷமாகி வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்காம இருந்தது தான் எனக்குள்ள பல கேள்விகளை விதைச்சுது. அப்புறம்தான் எனக்கு அந்த ஐடியா வந்தது. உங்க பங்களாவை விலைக்கு வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை ரெசார்ட்டா மாத்தணுங்கிறதை பத்தியும் அப்பா கிட்ட சொன்னேன். அப்புறம்தான் ரத்னா அங்கிள் கிட்ட எல்லாத்தையும் சொல்லி இந்த ப்ராஜெக்டை செய்ய நீ தான் வரணும்னு கேட்டுக்கிட்டேன். திடுக்கிட்டு நிமிர்ந்தவள், எனது பாஸுக்கு எல்லாமே தெரியுமா என்று கேட்டபோது இதயம் படபடத்தது. ம் எல்லாமே தெரியும். ஆனா நம்ம பிரிஞ்சது ஏன்னு தெரியாது. ஏதோ ஈகோ பிரச்சனையில நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சது மட்டும்தான் தெரியும். அது என்னன்னு நான் இது வரைக்கும் எங்க அம்மா அப்பா கிட்ட கூட நான் சொல்லல என்றவன் அவளுடைய மூக்கை செல்லமாக உரசியபடி, ஒரு பொண்ணு எதை வேணாலும் பொறுத்துப்பா, ஆனா அவ கேரக்டரை பத்தி தப்பா பேசினா மட்டும் மன்னிக்கவே மாட்டா. ஆனா உங்க மேல இருந்த காதலால நான் அதையும் மன்னிச்சிட்டேன். இந்த ரெசார்ட்டை வாங்கி உன்னை என் கீழே வேலை செய்ய வச்சு உன்னை பழி வாங்கணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா போக போக என் மேலேயே எனக்கு கோபம் வந்தது. நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டனோன்னு மனசு உரிய ஆரம்பிச்சது. நீ தப்பா பண்ணியிருந்தாலும் அது வயசு கோளாறுன்னு உன்னை மன்னிக்க தயாராயிடுச்சு என் மனசு. நீ ஏன் அப்படி செஞ்சேன்னு உன் வாயரே வர வைக்கலான்னு எவ்வளவோ முயற்சித்தேன். ஆனா நீ அழுத்தக்காரி தான், வாயே திறக்கல என்றவனின் அவள் நெற்றியில் மென்மையாக தன் இதழை பதித்தான். ஏன் பிரணேஷ், உங்க அம்மா தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா நம்ம ரெசார்ட்டுக்கு என் பேரை வச்சதுக்கு என்று கேட்டாள். ம் உன் பூர்வீக பங்களாவை வாங்கி ரெசார்ட்டா மாத்தி உனக்கு காதல் பரிசா கொடுக்க போறேனதும் முதல்ல சந்தோஷப்பட்டவங்களே அவங்க தான். வெளியே என்ன பெரிய வீரன்னு சொல்லுவாங்க. அம்மா கேட்டாதான் தெரியும் நான் எவ்வளவு பெரிய காதல் கோழைன்னு.
குறும்புடன் முதித்தான். அவளுடைய கைப்பிடிக்குள் அடங்கினாலும் ஏதோ இதயத்துக்குள் அடங்கியது போன்ற உணர்வுடன் உருகி நின்றிருந்தாள் பவி. காதலன் தன் உயிர் வரை சுவாசித்தபடி அவனை நோக்கினாள். இந்த பிரியம் தன் பூமியில் வாழும் காலம் வரை நிலைத்திருக்க வேண்டும் என்ற பரிதவிப்பு அவள் விழிகளில் மெல்லிய நீர்ப்படலமாய். தேவதை வாழும் வீட்டோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய கதைகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. நன்றி, வணக்கம்.